ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, சின்னதாக ஒரு சோதனை வந்தாலே நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியல. உடனே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆண்டவர்கிட்ட ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளோ சோதனையை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்போம். ஆனால் வேதத்தில் சொல்லப்படுது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடுவதில்லை. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடும் கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிறார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆமாங்க, நம்ம நிறைய நேரம் ஒரு சின்ன சோதனையை பார்த்ததும் ஆண்டவர் விட்டு தூரம் போகணும், ஆண்டவருக்குள்ள வந்ததுனால தான் எனக்கு இவ்வளோ சோதனை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெளியே போகிற காரியத்தை தான் பார்க்குறோமே தவிர, ஆண்டவர் ஒரு சோதனையை கொடுத்தாரு அப்படின்னா அதை தாங்குற அளவுக்கு பலனையும் நமக்கு கொடுப்பாரு, அதுலேருந்து தப்பிக்கொள்கிற வழியையும் நமக்கு காட்டுவார். ஆனால் நம்ம அந்த தாங்குகிற பலனையும் பெற்றுக்கொள்ளாமல் அந்த தப்பிக்கொள்கிற வழியையும் நம்ம வாங்கிக்காமல் ஆண்டவர் விட்டு எப்படா சோதனை வந்துருச்சுன்னு சொல்லி வெளியே போக பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவருக்குள்ளே நம்மளால் நிலச்சிருக்க முடியாது. ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கவே முடியாது. ஏன்னா வேதத்தில் நகோமி அப்படிங்கிற ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க ஆண்டவரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் உறுதியாக பிடிச்சாங்க. அவங்க கணவர் அவங்கள விட்டு இறந்து போயிட்டாங்க, பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களும் இறந்து போயிட்டாங்க. நெருக்கடியாக தனியாக நிற்கும் போது கூட கடவுளை விடாமல் ஆண்டவரை ஆண்டவர் மறக்காமல் இருந்தது நிமித்தம் ரூத் அப்படிங்கிற அந்த அவங்க மருமகளை கொண்டு அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதிச்சு அவங்க வாழ்க்கையில் இனிமே எனக்குன்னு ஒரு பேரன் இருப்பானா அப்படின்னு நினச்ச இடத்துல கடவுள் ஓபேத் அப்படிங்கிற ஒரு பேர குழந்தைய அவங்க வளர்க்கெடு வளர்க்கறதுக்கு கர்த்தர் அவங்களுக்கு ஒரு கிருபை கொடுத்தார். இது போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய நேரம் சின்ன சோதனையை பார்த்து நம்ம ஓடி போயிடுறோம். ஆனால் வேதத்தில் நிறைய பெண்களும் ஆண்களும் நிறைய சோதனைகளை சகிச்சது நிமித்தம் அவங்க ஆண்டவர்கிட்ட இருந்து பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறாங்க. நீங்களும் கூட உங்களுக்கு வர்ற சோதனைகளை சகிச்சு தாங்கிக்கோங்க, நீங்கள் பெரிய ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. Thank you. God bless you.